Hello friends, welcome to VJ Info channel. ரயில்வேல வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி விட்டுருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ரயில்வேல வந்து பார்த்தீங்கன்னா NTPC நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி விட்டுருக்காங்க. டோட்டலாக எவ்வளோ வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 11,558 வேக்கண்ட் விட்டுருக்காங்க. இந்த வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கவங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம். இந்த வேக்கண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட்டகரி விட்டுருக்காங்க. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 போஸ்ட்டு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். மீதி இருக்கிற 4 போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா +2 முடிச்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். அது என்னென்ன போஸ்ட்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சீஃப் கமர்ஷியல் டிக்கெட் சூப்பர்வைசர்ன்ற போஸ்ட்டு. இந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதனா டிகிரி முடிச்சிருந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். அடுத்த போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன் மாஸ்டர். ஸ்டேஷன் மாஸ்டருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எதனா டிகிரி முடிச்சிருந்தா போதும், அப்ளை பண்ணலாம். அடுத்த போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜர். இந்த போஸ்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எதனா டிகிரி முடிச்சிருக்கணும். ஃபோர்த்து போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் அக்கௌண்டன்ட் அசிஸ்டன்ட் டைப்பிஸ்ட். இந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிங்கில் ஹிந்தி இல்லை இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிருக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் கிளர்க் டைப்பிஸ்ட். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி வித் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிங் இங்கிலீஷ் ஆர் ஹிந்தியில் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சிக்ஸ்த்து போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் டிக்கெட் கிளர்க், TTR சொல்லுவாங்க அது மாதிரி. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12th standard pass பண்ணியிருக்கணும். செவன்த் போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ் கிளர்க் டைப்பிஸ்ட்டு. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 12th pass பண்ணியிருக்கணும். எயித் போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் கிளர்க் டைப்பிஸ்ட்டு. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 12th standard pass பண்ணியிருந்தால் போதும். நைன்த்து போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் கிளர்க்கு. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 12th pass பண்ணியிருந்தால் போதும். இந்த ஜாபுக்கு ஏஜ் எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 18 to 36 years. என்னென்ன போஸ்ட்டுக்குன்னா chief commercial ticket supervisor, station master, goods train manager, junior account assistant typist, senior clerk typist. 12th standard கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 18 to 33 years age limit. Commercial என்னென்ன போஸ்ட்னா commercial ticket clerk, account clerks plus cum typist, junior clerk cum typist, train clerk. OBC கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன், ஏஜ் ரிலாக்ஸேஷனும், எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் ரிலாக்ஸேஷனும், எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் படி, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா PWD SC ST கேண்டிடேட்ஸ்க்கு வந்து 15 years age relaxation, PWD OBC candidates வந்து பார்த்தீங்கன்னா 13 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் தராங்க. சேலரி வந்து பார்த்தீங்கன்னா பே ஸ்கேல் 6th படி வந்து பார்த்தீங்கன்னா 35,500 மாதிரி அப்ராக்சிமேட்டாக கிடைக்கும் ஸ்கேல் பே மட்டும். செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சிபிடி டெஸ்ட்டு, செகண்ட் ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் நடக்கும். தேர்ட் ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா document verification, medical application, medical examination எல்லாமே கண்டக்ட் ஆகும். இன்னும் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகல. ரிலீஸ் ஆகும்போது சிலபஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக இருக்கும். அப்போ எப்படி அப்ளை பண்ணணுன்ற வீடியோவும் போடுறேன். அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணணும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் எக்ஸாம் நீங்கள் அட்டன் பண்ணோன்னே 400 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ரீஃபண்ட் பண்ணுவாங்க. ஃபீமேல், டிரான்ஸ்ஜெண்டர், எஸ்சி எஸ்டிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ் ஃபீஸு. நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் எக்ஸாம் முடிச்சோடனே வந்து பார்த்தீங்கன்னா 250 ருபீஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் பண்ணிவிடுவாங்க. மோட் ஆஃப் பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மெத்தடில் தான் வந்து நீங்கள் பே பண்ணணும்.
அப்ளிகேஷனோட ஸ்டார்டிங் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 14/9/2024. அதாவது 14th செப்டம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுற லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 13/10/2024, 13th October வரையும் இருக்குது. அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. 14th செப்டம்பர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் லிங்க்லாம் வந்து எனேபிள் ஆகிடும். அதை எப்படி அப்ளை பண்ணணும்? ஆன்லைன் அப்ளிகேஷன் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கேண்டிடேட் கிளிக் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் ரெகுலராக அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.